இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இந்த வாரம் பிக்பாஸ் வீட்ல இருந்து வெளியே போக போறது யார் தெரியுங்களா? பிக்பாஸ் நிகழ்ச்சியோட ரெண்டாவது சீசன் கிட்டத்தட்ட 60 நாட்களை நெருங்கிடுச்சு. ஒவ்வொரு வாரமும் இந்த பிக்பாஸ் வீட்ல இருந்து ஒவ்வொரு போட்டியாளர்கள் வெளியேற்றப்பட்டுட்டு வராங்க. இது வரைக்கும் மமதிச்சாரி, அனந்த் வைத்தியநாதன், நித்யா, NSK Ramya, Shariq, Ponnambalam ஆகியோர் வெளியாகி இருந்த நிலையில இந்த வாரம் வெளியேற்றத்துக்காக ஜனனி, ரித்விகா, டேனியல், senrayan, வைஷ்ணவி ஆகியோர் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இவங்கள யாரு வெளியேறுவாங்கன்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில அதிகமாவே இருந்துட்டு வருது. இப்போ இந்த நிலையில நமக்கு கிடைச்சிருக்க தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரித்விகா தான் அதிக ஓட்டுகளோட முன்னணியில இருக்கிறதாவும், வைஷ்ணவி ரொம்பவே குறைஞ்ச ஓட்டுகளோட டேனியல் வைஷ்ணவிக்கு அடுத்த இடத்துல இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இதனால குறைவான ஓட்டுகள் வாங்கியிருக்க வைஷ்ணவி தான் பிக்பாஸ் வீட்ல இருந்து வெளியேற இருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. எதுவா இருந்தாலும் நாளைக்கு நைட் உறுதியா தெரிஞ்சிரும். அது மட்டும் இல்லாம இந்த வாரமோ இல்ல அடுத்த வாரமோ வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கலாம்னு எதிர்பார்க்கலாம். சரி, வைல்ட் கார்டு என்ட்ரியில யாரு வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யா.